இல்லை, எல்லாரும் எப்படிலே இருக்கீங்க? இன்னையில இருந்துல நான் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறேன்ல. ஆமாலே. என்ன சின்-சான், என்ன உறுதிமொழி எடுத்திருக்கிறீங்க? ஆமாலே, என்னன்னா இன்னையிலேருந்து தினமும் ஒரு திருக்குறள் படிக்கலாம்னு இருக்கிறேன்ல, எப்படியாவது கற்றுக்கணும்ல. அதால இன்னைக்கு திருக்குறள் கிளாஸில் வந்து நான் உட்காந்துருக்கிறேன். அதுக்கே சின்-சான் எங்களையும் கூட்டிட்டு வந்திருக்க. ரொம்ப நல்லதுல திருக்குறள். அனைவருக்கும் வணக்கம்லே. இந்த திருக்குறள் கிளாஸ்க்கு ஆர்வமாக வந்து திருக்குறள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்ட எல்லாத்துக்கும் என்னோட இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்ல. சின்-சான் இத்தனை நாளாக குறும்பு பண்ணாலும் இன்னைக்கு திருக்குறள் கற்றுக்க வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திருக்குறளில் மொத்தம் 1330 குறள் இருக்குது. அதில் இன்னைக்கு நாம் முதல் குறளை தானே பார்க்க போகிறோம். திருக்குறளை எழுதுனது யாருன்னு தெரியுமாலே? டீச்சர், நீங்கள் 1330 குறளுன்றீங்க, ஆனால் இது திருவோட குறள் தானே டீச்சர், அதனால தானே திருக்குறள்னு சொல்கிறாங்க. அப்போ 1330 குறளில் யார் டீச்சரு திரு பேசினாரு? அப்போ திரு தானே டீச்சரு திருக்குறளை எழுதியிருப்பாரு. சின்-சான், பாத்தியா, என்ன பண்ணினாலும் உன்னோட குறும்பு மட்டும் குறையவே மாட்டேங்குது. திருக்குறள் அப்படிங்கிறது குறளுக்கு கொடுத்துருக்கிற மரியாதை. நீ அதை திரு எழுதுனாருன்னு சொல்கிற, அவர் என்ன மிமிக்ரி ஆர்டிஸ்டா? திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர்லே. முதல்ல அதை தெரிஞ்சுக்கலே, அப்புறம் திருக்குறள் படிக்கலாம். சரி சரி போகட்டும், இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேல திருக்குறள் எழுதுனது திருவள்ளுவர் தானே. சரி, இன்னைக்கு நாம மொத மொத திருக்குறளில் இருக்கிற மொத குறளை பார்க்க போகிறோம். இதுதானே திருக்குறளில் இருக்கிற மொத குறள். 1330 குறளில் மொத மொத திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் இதுதானே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த சின்-சான், இதோட அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? அது தெரியாம தானே டீச்சர் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். நீங்கள் தானே சொல்லிக் கொடுக்கணும். சரிலே சரிலே, உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைலே? 12 எழுத்துலே. அந்த 12 எழுத்துல மொதல் எழுத்து என்னாலே? இல்லை என்னலே இந்த டீச்சர் சும்மா சும்மா நம்மகிட்ட நைய நையின்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாவ. உயிரெழுத்துனாலே என்னன்னு தெரியாது, அதில் 12 எழுத்து இருக்குன்னு இன்னைக்குதான் முதல்ல எனக்கே தெரியுது. இதில் மொதல் எழுத்து கேட்டால் நான் என்ன சொல்கிறது? எனக்கு ஒன்றும் விளங்கவே இல்லைலே. சின்-சான், அங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? எங்கள் பாடத்தை கவனி. முதல் எழுத்து என்னன்னு நான் கேட்டேன்ல, முதல் எழுத்து ஆ. உயிரெழுத்துல முதல் எழுத்து என்னது? ஆ. அதான் டீச்சர் நானும் ஆ அப்படின்னு சொன்னேன். பாருங்க, நான் கூட வான்னு சொல்ல வாயை திறக்கும் போது தான் டீச்சர் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஆனால் நீங்கள் நான் பேசிட்டு இருந்ததை தப்பாக புரிஞ்சிட்டீங்க டீச்சரு. நான் திருக்குறள் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன்.
சரிங்க டீச்சரு, என்ன மன்னிச்சிருங்க டீச்சர். எப்படி உயிரெழுத்துல முதல் எழுத்து ஆவோ அதே மாதிரி தான் இந்த உலகத்துல முதல் மனுஷன் யார் தெரியுமாலே? அதாலே நம்ம கடவுள். கடவுளை கொண்டுதாலே இந்த உலகம் முதல்ல தொடங்குது. அதனால தானே ஆகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாவ. புரிஞ்சிச்சாலே சின்சானு இலை? சரி குழந்தைங்களா, நாளைக்கு ஆடுவீங்களோ பாடுவீங்களோ தெரியாது, வீட்டில் உறங்குவீங்களோ இல்லை விளையாடுவீங்களோ தெரியாது. எப்படியாவது எல்லாரும் சேர்ந்து இந்த திருக்குறளை படிச்சுட்டு வந்திருக்கணும், புரியுதா? சரி, நாளைக்கு பார்க்கலாம், வரட்டுமாலே? பாப்பா, தெரியாம மாட்டிக்கிட்டோம்ல. ஆடுவோமா பாடுவோமான்னு தெரியாது, விளையாடுவோமா உறங்குவோமான்னு தெரியாதான். ஆனால் திருக்குறளை மட்டும் நாளைக்கு கண்டிப்பாக படிச்சுட்டு வந்துடணுமா. திருவள்ளுவர் 1330 குறள். மாட்டிக்கிட்டேன். சரி, மொத குறள் இப்போதான் ஆரம்பிக்குது, ஆல இருந்து. சரி படிப்போம். 1330 தானலே. வீட்லேயும் ஒருத்தரையும் உறங்க விடக்கூடாதுல்ல, எப்படியாவது அவங்களையும் பாட வச்சிடணும்ல திருக்குறளை. ஆமலே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எங்க சொல்லுங்களே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எங்க சொல்லுங்களே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது மாதிரி நீங்களும் ஆடி பாடி தினமும் திருக்குறளை கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே, மறக்காதீங்க.